மீன் கிடக்குறாங்க. அயலை, முரல், அருவாமனையே மாற்றிட்டே கத்திய.
முரட்டு முரட்டு பீஸ் ஆயிட்டு.
நல்லா இருக்கு. சரி, அசைக்கு சாப்பிடுவான்.
நல்லது. அடுப்பு இப்போ வந்து எங்களுக்கு வந்து கேஸ் அடுப்புங்க. அவர் போட போட மீனை தூக்கிட்டு இருக்கான்.
கடல் எப்பயுமே
மீன் அப்பா
வந்திருக்கும்.
அதையும் எடுத்து நாங்கள் கூடைகளை தான் போடுறோம்.
அம்மா
வைக்கவே இல்லை, அப்படியே எடுத்தாச்சு.
எனக்கு தெரியும். அம்மா வெட்டிக்க அப்பா சட சட.
மீன் அலசிட்டு இருக்கோம். என்னென்ன மீன் பல வகையான மீனை போட்டு தான் பொரிக்கவா அவிக்கவான்ற எந்த எதுவுமே டிசைட் பண்ணல. ஆனால் வெட்ட தான் போகிறோம். ஃபஸ்ட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் பார்ப்போம்.
ஆமா, அது
கத்தி தீட்டுறோம் பாருங்க, இரும்புல வச்சு. என்னென்ன மீன் கிடக்குன்னு பாருங்க. அயலை, முரல், கொந்தை, பண்ணா, நண்டு, ஊளி, எவ்வளோ மீன் கிடக்கு பார்த்தீங்களா?
ஓட்டையில போயிடாமையா பங்கு.
அடி நல்லா செவிலெல்லாம் சுரண்டிகிட்டு இருக்கோம். இப்போ அருவாமனையே மாற்றிட்டே கத்திய. இதுக்கு முன்னாடி அந்த சிவப்பு கத்தியில் எங்கே காணோம்?
சரி, அந்த கத்தி எங்கப்பா
எல்லாம் எங்க எவன் தான் எடுத்துட்டு போறான்?
ஏ அதெல்லாம் நல்லா விலை கூடின கத்தி தெரியுமா?
சாப்பிட்டு
நல்ல கத்தி.
எவன் எடுத்துட்டு போறான்?
ஓட்டு கிடக்கிறப்ப எடுத்துட்டு எடுத்துட்டு போயிருதுங்க.
ம்
கிடந்துச்சு, ரெண்டு கத்தி இருந்துச்சு மடி தெரியும் போது. இதுதான் கத்தி, ஒரு கத்தி இருந்துச்சு. பேஞ்சு முடிஞ்சு மடி ஆட்டிருக்கோம். அந்த கத்தி
கத்திலாம் பெரியப்பா, அது அப்படியே போயிரும் பெரியப்பா. அப்படியே ஒன்று ஒன்று விட்டு ஒன்று விட்டு.
ஆ போடு. இல்லை முடிச்ச ஹோட்டலில் தான் இதெல்லாம்
ஒரு 45 பேர் அங்கேருந்து வர்றாங்க சாப்பிட்றதுக்கு. நீங்க கொஞ்சம் பார்த்து போடுங்கய்யா. இங்கு
மல்லி
போடு, அவிக்கிறது மண்டே போடு.
அவிக்க போறியா பொரிக்க போறியா அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
எதுனாலும் ஓகே, என்னதான் சரி நீ தான் சொல்லணும்.
என்ன சார் நான் செய்கிறது நீங்கள் தான் செய்ய போறீங்க. எண்ணெய் பாக்கெட்லாம் இருக்குது, மசாலா பொடியும் இருக்குது, பொரிச்சிருவோம்லடா.
எங்கிறோம். நீங்கள் தான் இல்லை, நீங்கள் தான் சொல்லணும்.
சரி ரைட்டு, மண்டே போடு. மண்டை நல்லா இருக்கு.
இந்த வாழையில போடு.
பீஸ் போடுறீங்க.
ஃபீடு இருக்கிறதுலே கஷ்டமான வேலை அதுதான் இப்போதைக்கு.
என்ன இவ்வளோ சைஸில் வெட்டிட்டாங்க?
பொரிக்க வேணும்.
ஆள்
முரட்டு முரட்டு பீஸாக வெட்டுறது.
ஹோட்டலில் வெட்டி கொடுக்குற மாதிரி வெட்டி கொடுக்குறது.
ஹோட்டலில் கூட இவ்வளோ பெருசாக வெட்ட மாட்டாங்க.
நீ இப்போ சண்டை போடாங்க இரு.
எனக்கு உனக்கு இல்லைங்க.
ம்
கவுண்டருக்கு அயலே வெட்டி வைங்க. அவர் அயலை மட்டும் தான் சாப்பிடுவார். இதெல்லாம் இருக்கு.
அதில் சும்மா நம்ம திங்கிறது தானே.
செவட்டிட்டு அப்படியே வெட்டிக்கோங்க.
செனை இருக்கு.
கொஞ்சம் இறக்கலை.
டேய் போய் தூண்டி வாங்கிட்டு வா.
ஏன்
தூண்டி எடுத்துட்டு வாமா, அதையும் போட்டு பொரிப்போம் மீனை பிடிச்சிட்டு.
போல துடி அதான் நல்லா இருக்கும். போல
ஏற முடியாது.
நான் தூக்கி விட்றேன் போ.
எந்த போட்டு?
நான் அந்த எஃபெக்ட் மட்டும் போறியா?
எல்லா மீனையும் எடுத்து போட்டாச்சு பார்த்தீங்களா? எல்லா மீனையும் போட்டு பொரிச்சு திங்கும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட். குழம்பு வச்சோம்னா இதுக்கு மேலே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மீன்லையும் ஒவ்வொரு டேஸ்ட்டு வரும். அது எல்லாமே மொத்தமாக ஒரு குழம்புக்குள்ளே விழும்போது அது டேஸ்ட்டே தனி தான். அது உடைக்கல் வச்சு சமையல் பண்ணிகிட்டு இருக்குங்க. அதுக்கெல்லாம் சோறு பொங்கி சாப்பிடுக்க.
சோறு பொங்கி தின்னுட்டு அதான் சோறா பொங்குறியான்னு கேட்க, ஆமாம் இது குழம்பு மீனா விற்கிறேன்னு கேட்டு சோறு பொங்குறாங்க.
ம் சோறு.
கோலன போட்டலையா?
ம் ஆ ஒவ்வொருத்தரும் 1000 ரூபா. எவ்வளோ பொங்குனா 1000 ரூபாய்க்கு விற்றோம், 1000 ரூபாய்க்கு விற்றுங்கிறாங்க.
மீன் கடை
அதான் நேற்று முட்டு பையில ஓடியாந்துச்சுப்பா அங்கேருந்து.
நீங்க இல்லை ஏன்டா மொத்த மீன் நீங்க வலை போட்டு பிடிச்சிருவீங்க.
வாழ ஓடிட்டு அதே தான்.
பங்கு
அங்கேருந்து வந்துச்சு.
கதறிடுவானுங்க மறுபடியும் அவனுங்க.
அவனுக்கு தூண்டில இன்ட்ரெஸ்டா பிடிச்சது, நீங்க வலை போட்டு
ஆனால் சென்டில் பார்த்து அந்த பூச்சி இருக்கான்னு மீன்
ஏன் இருந்தா
சும்மா இருக்குது விடு.
அதையும் சேர்த்து திங்கிறது தானே.
சும்மா போடு.
மீனோட வர பூச்சி மீனோட திங்க வேண்டியது.
அசலை மட்டும் வருதுண்ணே தனியாக அந்த பூச்சி.
ஆமாம் இருக்காமையா?
அசலையை தேடி வரேன்.
சும்மா இரு.
அதுக்குள்ள எவ்வளோ மீன் வெட்டி விட்டா சத்தியில எல்லாத்தையும் மலர்த்திட்டே அப்படி. ரெண்டு சுரண்டு தான் சுரண்டுறோம், ஒரு வெட்டு.
அவ்வளோதான் டக்கு டக்குன்னு கடல் மீன், கடல் மீன் காட்டுல போட்டாங்கண்ணா.
பண்ணாக்குலாம் ரெண்டா தலையை முறிச்சு போட்டுருக்கீங்க. பண்ணாவுக்கு
ஐயோ.
இந்த தலையா பட்டு
சும்மா திங்க வேண்டியதுதான்.
நீ தானே பட்டு
அண்ணா நான் அசலை தான் இருக்கேன்.
கழிச்சிரு.
ம்
தலையே நல்லா இருக்கு பண்ணாக்கு.
சரி அசைக்கு சாப்பிடுவான்
நல்லதா.
போது போது.
மீன்.
ஊழிக்கு தான் எதுக்கு குறுக்கு கோடு போடுற?
அது அதான் பைத்தியம்.
அப்படியே இறங்க மாட்டான்.
அது குடலை கூட எடுக்கல. ஓடு ஓடாத.
சும்மா போடுவோம், பொரிச்சு திங்கிறது தானே. மனம் போல மனம் போல திம்போம்.
திங்கிறதுக்காக
குடலே காணோம். எங்கடா இருக்கு குடல்? இருக்குல்ல, எங்கடா இருக்கு?
இந்த கணாமையா நீ தின்னுட்டு செத்த போயிருங்க. வயித்தால போதுடா சோத்து. கஞ்சிக்கல என்ன கண்ணுக்கிறேன்னு வைங்க.
ம்
தின்னுட்டு பாரு வயித்தா.
ராமநாத கொட்டுறாசியே சொல்றோம்.
இது கொஞ்சம் இல்லை.
மீனுக்கு செவிலே ஒழுங்கா சொல்ற கொட்டுறாசி.
ஏதோ அவனை கொட்டுராசி சொல்லணும். எத்தனை டெய்லியுமே கொஞ்சம் சுரண்ட கொட்டுராசி.
ம் எல்லா மீனுமே கொஞ்சம் வெட்டி முடிச்சாச்சு பார்த்துக்கோங்க.
கனவா மட்டும் கேட்டுறாதீங்க.
இருக்கிறது ஒரே ஒரு கனவா.
மீன் எல்லாமே இப்போ நம்ம போட்டில் வந்த மீனை தான் எடுத்து அப்படியே வெட்டிகிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா.
ஒட்டுன்னு ஒருத்தன் தூண்டிட்டு வேற கொண்டானங்க தூண்டிய.
இந்தா நீஞ்சிட்டு வர்றான் பாருங்க. இப்போ தூண்டியும் போட போகிறோம். தூண்டி போட்டு பாறையும் பிடிக்க போகிறோம். பாறையை பிடிச்சி அப்படியே சுட போகிறோம்.
நானும் ஓடுவேன், கத்தே கிடக்கு. அள்ளி போடு அள்ளி போடு, அவ்வளோதான். அசலில் கூட மண்டையில கூட குடல் எடுக்காம வச்சிருக்க கசக்கணும்.
யாரு குடலெல்லாம் எடுத்தாச்சு.
கணவாய்க்கு நீ எடுக்கல எதுவுமே?
அது கனவா நான் லாஸ்ட்டு பார்த்துக்கிறேன்.
அது வந்து கணாச்சி ஒன்றும் எடுக்கக்கூடாது.
ஆ, மற்றதுக்கெல்லாம் எடுத்துடணும்.
மற்றது மட்டும் எடுக்கணும்.
கனவாய் அப்படியே முழுசா பொறிப்பாங்க.
அது பழகிடும். எல்லாரும் வெள்ளை கிடக்கு போறான்ட்டு எல்லாரும் இந்த குடலை தையா கட்டு இங்கே தூக்கி உள்ளங்க தூண்டில
ஏ தூண்டி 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 போட குடலு சென்னை கடைசி அப்படியா
செனானையில அள்ளி போடு உள்ளக்க.
மீனை வெட்டின பலகை ஒரு கழுவு கழுவியாச்சு. என்ன பண்ணுற வாயை வச்சு?
அதுக்கு வர
எது அதுக்கே வாயை வச்சு கடிக்க?
அது குடிக்க முடியல, கை வலி.
கையெல்லாம் உடச்சிட்டான் இல்லை கத்தி விடமா
இது குடல் வைங்கமியா தூக்கி போடு.
இது எடுக்கல, நான் கீழே வரமாட்டேங்குது.
பல்ல வச்சு கடிச்சு இழுத்துட்டு இருக்கான் மாங்கு மாங்கிட்டு.
சும்மா தான்டா இருக்கு.
இந்த ஆக்சுவலி அது குடல் வைமியா.
நெத்தில நெத்தில குடலா சேனா அது பொறிக்க
ரெண்டு அலசு அலசு சரியாயிரும், அவ்வளோதான். தூண்டியும் போட்டாச்சு. மீன் பிடிக்குதா இல்லைன்னு பார்ப்போம்.
இது படியா இருக்குது.
அங்கிட்டு அங்கிட்டு அலசு கடிச்சா
வெயிட்டு தான் கடிக்கும். வெயிட்டு தான் கடிக்கு.
இந்த வாடகைக்கு ஓடி வந்துடும்.
மீன் குமிஞ்சிருதுல.
எதுக்குனாலும் கடிச்சிச்சு.
அடுப்பு இப்போ வந்து எங்களுக்கு வந்து கேஸ் அடுப்புங்க. புதுசாக புது மாடலில் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து நல்லாயிருக்கும். எந்த காற்று வரத்துக்குனாலும் அசால்ட்டாக தீ பிடிக்கும்.
அந்த கம்பியை உருவிட்டு ஃபுல்லா உருவ முடியாது கம்பியை.
தீ பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இரு இரு வரேன். நான் குழம்பு வைக்கிற பொடி சட்டிலேயே தான் மீனையும் பொரிக்க போகிறோம். மீன் நல்லா கழுவி எடுத்தாச்சு. அவர் போட போட மீனை தூக்கிட்டு இருக்கான். தூண்டிலையும் சின்ன சின்ன பாறையை பிடிச்சிட்டு இருக்கும். இந்த பாறையை தான் நேற்று வந்து ஒரு எவ்வளோ ஒவ்வொருத்தனும் இந்த டீம்லாம் இருக்காங்க பாருங்க, போடுறாங்களா ஒவ்வொருத்தனும் 1000 2000ன்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருந்தாங்க. மசாலா பொடி, மீன் பொரிக்கிற மசாலா பொடி தான் வாங்கிட்டு இருந்தோம். புதுசாக ஒரு கம்பெனி இருந்துச்சு, அந்த கம்பெனி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
மீனே கடிக்காது.
சும்மா போட்டு இல்லை கொண்டு போக மாட்டேன். பெயிண்ட் ஒரு பெயிண்ட் இருக்கு பிடிக்காது.
போட்டு நல்லா பெரட்டி எடுக்கணும்.
ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் தண்ணி எடுங்க.
நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிறதுக்காக.
ஏ பங்கப்பிள்ள, இதில் கொஞ்சம் தண்ணி எடுங்க. அந்த பெயிண்ட் தானே. தண்ணி
ரொம்ப நாள் ஆச்சுங்க கடல் மேலே சமைச்சு பொரிச்சு திண்டு. ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நானே சமைச்சு திங்கிறேன்.
இந்த லாஞ்சியில் ப்ரெஷரில் போட்டு அடிச்சாலே காணும். கீழே மட்டும் தான் அடிக்கப்படும், மேலலாம் கிடையாது.
கடல் தண்ணி தான் ஊற்றுறோம், கொஞ்சம் உப்புக்கு.
கீழே பதில் மேலே தானே.
சென்னா எல்லாம் கிடக்கு பற்றியில. எப்பயுமே இப்படி ஃப்ரெஷ்ஷான மீனை தின்ட்டோம்னா மற்ற மீன் ஐஸ் மீன் திங்கெல்லாம் யோசிப்பீங்க.
என்ன மட்டி அங்கே அந்த கலரில் இருக்கு. மட்டி பெயிண்ட் போட்டு
ஏன்னா அந்தளவு நல்லாவே இருக்காது.
ஒரு மணி நேரம் ஆயிட்டு போல.
கடிச்சா தட்டிட்டு
சரி
இவ்வளோ 3 பேர் 4 பேர் உள்ளே கடந்து உழைக்கிட்டு கிடக்கானுங்க. மறுபடியும் எப்படி மீன் கடிக்கும்?
எப்படி தான் பேசு
அடுப்பு இந்த 5 லிட்டரு, 5 லிட்டர்லேயே 5 கிலோவா அது? ஆமாம், 5 கிலோ. 5 கிலோவிலே மேலே ஒரு செட்டிங்ஸ் மாதிரி இருக்குது. அதை வந்து நம்ம தனியாக ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். கப்புன்னு பிடிச்சிடும். பிடிச்சிரும். ஆனால் சர சர சரன்னு அடுப்பில் வந்து காஞ்சிருங்க. மீனை பிடிக்கிறான், ஓடிக்கிறது, தட்டி தட்டி ஓட்டிடுறேன். தட்டிடுறேன். கொடிக்கிளே தட்டியாச்சு மீன். அப்பா செவ்வா செவப்பாக இருக்கு என்ன.
பட்டையங்கய்யா.
ம்
கைப்பிள்ளை
போட்டு போகுது. எண்ணெய் ஊற்ற போகிறோம். அடுப்பில் சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இன்னும் ஊற்றலாம்ல பாக்கெட்டில்? இன்னும் எண்ணெய் ஊற்றிடு. நல்லா சூடாகிட்டுங்க. இப்போ போகிறங்க, தூக்கி போட போகிறோம் மீனை. முழு மீன். அப்பா முறு முருங்குது. சூப்பராக இருக்கும். அப்படியே பொரிச்சு திங்கும்போது நேரம் வெந்திருக்கும். என்னல இதே நிறைஞ்சிட்டு மண்டை மட்டும் தான் போடுற.
வேவாது.
போகுது கடை போகுது.
அவ்வளோதான். குட்டி குட்டி பாறையை பிடிச்சிட்ருக்கோம். அதையும் பொரிச்சு திங்க போகிறோம். இங்கே அவனும் பிடிச்சிட்டான் மீனை.
ஒரு தொம்பு இல்லையா?
மாற மாற வாங்கிட்டு இருக்க. சுண்ணி என்னதான் பண்ணிட்டு இருக்க? அப்பையிலேருந்து சும்மா தான் நிற்கிற மாதிரி இருக்கு. இங்கே மலர்த்திட்டு இருக்கான். இடம் பாருங்க. இல்லை இல்லை இல்லை, சட்டி என்ன? ஐயோ அப்பா கீழி.
குத்திட்டு கையில்.
கையில தான் பிடிக்கும் இது. வேற என்ன பிடிக்கும்?
இல்லை, அப்போ பாறைலாம் பிடிச்சான்.
கையில தான் குத்திட்ட, அதான் நிக்காரு. அது உன் கையில உள்ள ரத்தம் தானா?
இது பரட்டி போட்டுருண்ணே. ம், பரட்டி இது கருகி இருக்குமே கீழே உள்ள. வெந்துட்டு
இறக்குவோம், கள்ளக்குண்டி இறக்குவோம்.
பயமாகவே இருக்குண்ணே. ம், அவ்வளோ தேய்ச்சி. அடுத்த பாறை
இது ஜீவனை கூட இழுத்துக்கிட்டு கீழே தானே ஓட தெரியுது. நானு வீடு எங்கட அதானே.
அங்கே போய் ரொம்ப துணியில் பிடிச்சிட்டு மீன். ஆ பாறையா? ஆ, பாறை தூக்கிட்டான். மீன் வந்து பெரட்டி போட போகிறோம். நல்லா அட்டி பிடிச்சிரு.
பிடிக்குது.
ம், வேறு நல்லா பிடிக்குது.
இதுல பிடிக்க தானே செய்யும்.
சீலாலாம் ஒட்டிக்கிறோம் கப்புண்டு. அவன் வரையறாது, அதை அப்படியே எடுத்துக்கிறோம். என்ன என்ன தெரிஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால மெதுவாக மெதுவாக எடுக்கிறோம். இப்போ போட்டு கடலுக்கு போகணும். எல்லா போட்டுமே கடலுக்கு போயிட்டுருக்கோம். மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க. நாங்கள் தான் இன்னும் போகாமல் இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம போட்டும் கிளம்பிடும். இதை பொரிச்சு முடிக்க கிளம்பிடும்.
நாங்க தான் அடிச்சுட்டு
பூண்டு ஒட்டி பிடிச்சிக்கிட்டு.
இது குழம்பு சட்டியில
ஆ, குழம்பு சட்டி நான் கட்டப்பாறையை வச்சு குத்துற மாதிரில குத்தி மீனை திருப்ப வேண்டியதாக இருக்கு.
ஓட்டி ஏறிடாமடா மேல.
சட்டி இறக்கி வச்சே நாங்கள் வந்து மீனை பரட்டிட்டு இருக்கோம். குழம்பு சட்டியில் ஒழுங்காக பொறிக்க வர மாட்டேங்குது. என்ன கையை விட்ற?
ஆமா புடிச்சிருக்குல.
முட்டையை உடச்சு ஊத்திருங்க.
ஏய், இது குழம்பு சட்டிக்கும் பொறுக்காஞ்சட்டிக்கும் வித்தியாசம் ஆடா.
ஏ நான் இரு.
நாளைக்கு பொறுக்கன் சட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன் வீட்டில் இருந்து.
மண் சட்டி உள்ள இருக்கான்னு தெரியல,
மண் சட்டியில் என்றைக்கோ உடஞ்சிட்டு.
உடஞ்சே போச்சா?
ஆமாம்,
பொறுக்காஞ்சட்டியவே நீங்க உடைச்சிடுறீங்க.
இது லேசா முட்டையை ஊத்துனா ஒட்டாது.
உடச்சிடலாம். நாளைக்கு ஒரு தோசைக்கல் வாங்கி போட்டுருவோம்.
முடியல,
இந்த மாவு இருக்கு, சோள மாவு.
என்ன
சோள மாவு, சோள மாவு பொரிக்காய் சூப்பராக தான் இருக்கு.
கரட்டி நாளைக்கு.
பருவல போட்டுல
ம்,
அப்படிதான் பறிப்பாங்க.
அம்மா சூப்பராக பொரிக்காய்டா.
மேல ஒட்டிக்கிறமாண்ணே.
காட்டி இத்தனை மைலேஜ் கப்பல் வந்துக்கிட்டு இருக்காது. நம்ம கண்ணுக்கே எட்டா தூரத்தில் வந்துட்டுனாலும் எங்களை காட்டி நம்பர்ல எத்தனை பிடிச்சிருக்காங்க.
இறை இல்லாம போட்டேன்.
வெந்திருக்கும் நேரம்.
வாங்க வாங்க வாங்க, பீஸ் 50, பீஸ் 50.
மீன் பொரிச்சு எடுத்தாச்சு. இன்னும் இருக்கிற மண்டை
சரி, எங்க உள்ள அழுத்தி இல்லை இறைய.
அதையும் எடுத்து நாங்கள் கூடைக்குள்ளே தான் போடுறோம். அதை வைக்கலாம் இது இல்லை, சட்டி இல்லை எங்கள்கிட்ட.
பாறை அவிச்சிரும்.
பாறையோட குழம்பு பொடி போட்டு வச்சிருந்தேன் குழம்பு மாதிரி.
ஆமா, சட்டில சட்டில ஒட்டி பிடிச்சிக்கிறது.
சரியாக ஒட்டிக்கிறது. அப்பா போச்சே பங்கெல்லாம். மீன் பொரியல் பார்த்தீங்களா எப்படி வந்துட்டுன்னு. அடுத்து மசாலா போட்டு போட பொறிக்க போகிறோம். வாய் பொழக்குது அம்மா, கையிலே பட்டுச்சு. இருக்காங்க பாறைய போட போட மலர்த்திட்டான். பிடிக்கல, அது சட்டி நிறைஞ்சிருமால குழம்புக்கு. ஐயா ஐயா,
எதுல மாட்டிருக்கு மாதிரி சட்டியில?
கண்ணிலையா பொழைய வந்திருக்கும்ல. எடு பார்த்து சாப்பிடு.
கடல் மீன் கண்ணில் பாப்பட்டாங்க, அள்ளி மனமாண்டு
முரலெல்லாம் பாருங்க நல்லா வந்துருச்சு. போன ஏதாச்சும் அடிபுடி சட்டியில் பிடிச்சிச்சு, இது பிடிக்கவே இல்லை, அப்படியே எடுத்தாச்சு.
வர வர பாரு.
வச்சுக்கிட்டே இருந்தா
எசுக்கு நல்லா பாறை கட்டிக்கு
மறுக்க அந்த மேல உள்ள வச்சுரு கொட்டுற.
தட்டு அடியே. பார்த்து
சட்டி அங்கிட்ட கவுந்தாம
சட்டி நேராட்ட வச்சுக்கோயேன். சட்டி ஒரு பக்கம் சரிஞ்சு நிக்கி.
தண்ணி அடிக்காம இல்லை, நிறைய போட்டு விடுங்க பிச்சு.
என்ன மீனை பாருங்க, முரளி மீன் நல்லா பொரிச்சு மொறு மொறுன்னு எடுத்து வச்சிருக்கோம். பார்க்கவே சூப்பராக இருக்கு. வீட்டில் பொரிக்கிறத விட கடல் மேலே பொரிச்சு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டு.
ஆவி பறக்க பறக்க இருக்கா. ரொம்ப நாளாச்சு கடல் மேலே சமைச்சேன். போட்டு இப்போ கடல் போக வேண்டியது. நம்ம இப்போ மீன்லாம் பொரிச்சு முடிச்சோம்னா போட்டு கடலில் போயிடும். நம்ம இறங்கி பாப்பா ஸ்கூலில் கூட போகணும். நல்லா சூடாக இருக்கா, டக்கு டக்குன்னு சாப்பிட முடியல.
கூடவே தெரியும்.
மசாலா நல்லா பிடிச்சிருக்கு இந்த மசாலா.
இழைக்காதல.
இந்த பையன் இழக்காத.
அயலை மீன் பயங்கர சூடாக இருக்குங்க, செம்ம சூடு. அயலை மீன் ஆவியாக பறக்குது, கையில் கூட பிடிக்க முடியலையே, அவ்வளோ ஆவியாக இருக்குது.
குடிக்காத. இப்போ உயிரோட ஒரு மீனை கொண்டா திடீர்னு
வேறு ஆவியாக பறக்க தெரியுதா இல்லையான்னு வேறு தெரியல எனக்கு.
அவங்க போட்டா கடிக்க, நம்ம போட்டா கடிக்க முடியும்.
அயலை மீனை பொறுத்தளவு குழம்பு வைக்கிறோட பொரிச்சு தின்னீங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்க வச்சு சாப்பிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன், இதை நினச்சிக்கிறாதீங்க. இப்படிலாம் சாப்பிடும்போது தனி ஒரு ஃபீலாக இருக்கும்.
பின்னாடி விட ஓடி இருக்கு.
அதெல்லாம் வேற மாதிரி ஃபீலுங்க. சொன்னாலும் தெரியாது. அதில் இந்த இடத்துல இருந்து அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தூத்துக்குடி மீன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கண்ணா. இனிமேல் ஒன்று ஒன்றா பாப்பா ஸ்கூல் லீவ் விட போகிறாங்க. இனிமேல் நம்மளும் கடலுக்கு போயிடுவோம். கடலுக்கு போகும்போது இனிமேல் கடல் சம்மந்தமான வீடியோக்கள் அதிகமாக வரும். கரையை விட கடல் சம்மந்தமான வீடியோ அதிகமாக வருங்க. உங்களுக்கு பிடிக்கும். தண்ணிக்குள்ளே இறங்கி எடுக்கிற வீடியோ எல்லா வீடியோவுமே இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். என்ன பாருங்கண்ணா, பார்த்துட்டு நீங்கள் மொதல் எப்படி சப்போர்ட் பண்ணுங்க அதேமாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய். அதெல்லாம் மொறு மொறுன்னு இருக்கு.
இழைக்காதல. என்ன இதே மீன் இருக்கா?
அங்க இருக்குது.
இன்னும் சேர்த்துன ரசிக்கு நவுண்டு காசுக்கு திடீர்னு
அம்மா வெட்டிக்க பார்த்தியா?
இது ஆரம்பிச்சிருச்சா? இது ஆரம்பம் முத முத வெடிச்சு
வெட்டிக்க ஆரம்பிக்கு.
மூஞ்சி மட்டும் இங்கிட்டு திருப்பி வச்சுக்க. மேலு காலில் இருந்தாலும் பரவாயில்ல.
அப்பா சட்ட சட்டங்குதே, சரவெடி போட்ட மாதிரி.
அவனை பக்கத்துல அவன் நீ போல பக்கத்துல ஏன் இங்க வர தட்டிட்டு போ.
இங்கே வரு, இங்கே வரையில சென்னைங்க, சென்னையும் கொந்த மீனும்.
எல்லாரும் நல்லா சாப்பிட்டுருக்காங்க.
ஐயா, எடுத்துடாத.
இதுக்கடுத்து பாறை அவியல் ஓடும் ரன்னிங்லேயே. எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம அப்படியே கிளம்புவோம்.